இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, ஞானம், ஞானி ஆகிறது, முக்தன் ஆகிறது, முக்தி அடைகிறது சொல்லி நம்ம ஆன்மீகத்துல ஒரு ரெண்டு பகுதியா பிரிக்கிறாங்க. இப்ப நிறைய அவர்கிட்ட கேட்டோம்னு சொல்லி சொன்னா, ஞானம்னா என்னன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்டோம்னு சொல்லி சொன்னா, ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு பெரிய பரவசமான நிலைக்கு போயிடலாம், ஒரு ஆனந்தமான நிலைக்கு போயிடலாம். நம்முடைய அனுபவமே இப்ப இருக்கிற அனுபவம் இருக்காது, வேற ஒரு அனுபவமா இருக்கும். நம்முடைய அனுபவம், நாம ஞானம் அடைகிறதுக்கு முன்னால ஒரு நபர், ஞானம் அடைஞ்ச பிறகு நம்ம வேற நபரா மாறிடுவோம். இதுதான் நம்ம ஞானம் அடைகிறது சொல்லிடுவோம். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, ஞானத்துக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அப்ப ஞானம் அடைஞ்சவங்க என்ன நிலை அடைகிறாங்க, அதுதான் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய சாஸ்திரங்கள்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஞானம் வேற, முக்தி வேற, ஞானம் வேற, விடுதலை வேறன்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரங்கள்ல தெளிவாவே இருக்கு. அதுல எந்த குழப்பமுமே இல்லை. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சாஸ்திரங்களை விளக்கம் சொல்லும் பொழுது எங்கெங்கெல்லாமோ எப்படி இல்லாமோ குழப்பமாயிரும். உண்மையிலே ஞானங்கிறது வேற, முக்திங்கிறது வேற. முக்திங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, அது நம்முடைய உணர்வு சார்ந்த ஒரு விஷயம். ஒரு முக்தனுடைய செயல்பாடுக்கும் முக்தி அடையாதவனுடைய செயல்பாடுக்கும் நிச்சயமா வித்தியாசம் இருக்கு. நம்ம முக்தனுடைய நிலைங்கிறது உயர்ந்த நிலை, அதான் அடைய வேண்டிய நிலை, உயர்ந்த நிலையும் அதுதான். ஞான நிலைங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா வெறும் இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். நாம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிற ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை தான் ஞானம்னே சொல்றோம். ஆனா யார்ட்டையாவது போய் ஞானங்கிறது இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லி யார்ட்டையாவது நம்ம சொன்னோம்னு சொன்னா அதை யாருமே ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஞானத்தை அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொல்லி சொன்னா, முக்தியினுடைய லட்சணத்தை எல்லாத்துக்கும் ஞானத்துக்கு கொண்டு சேர்த்துறாங்க. முக்தி அடையிறது தான் ஞானம்னுட்டு ஒரு பெயர் கொடுத்துட்றாங்க. உண்மையிலே ஞானம் வேற, முக்தி வேற. அந்த முக்தியிலிருந்து விடுபட்ட நிலையில, முக்தியிலிருந்து வேறுபட்ட நிலையில ஞானம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம உண்மையிலே ஞானம்னா என்னன்னே தெரியாதனாலதான் எல்லா பிரச்சனையுமே வரும். எது ஞானம் எது ஞானம் இல்லைன்னு தெரிஞ்சாலே போதும். நம்ம எதையோ ஞானம்னு சொல்லி தப்பா புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்ப நமக்கு சரணாகதிங்கிறது தான் நம்ம காலங்காலமா நமக்கு உபதேசிக்கப்பட்ட தத்துவம் சரணாகதி தத்துவம் தான். இந்த சரணாகதி தத்துவமும் ஞானமும் ஒண்ணுதான், ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. சரணாகதி என்னன்னு சொன்னா வெறும் நம்பிக்கை அடிப்படையில் உள்ளது.
நம்ம ஞானம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அறிவுபூர்வமா உள்ளது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அவ்வளவுதான். நம்ம அறிவுபூர்வமா எதை புரிஞ்சுக்கிட்டோமோ அதை வந்து நம்ம நம்பிக்கை அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதை சரணாகதின்னு சொல்றோம். சரணாகதியை எப்படி நம்பிக்கை அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டோமோ அதே வந்து நம்ம அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதை நம்ம ஞானம்னு சொல்றோம். ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. நீங்க ஞானம் அடைஞ்சாலும் ஒண்ணுதான், சரணாகதி அடைஞ்சாலும் ஒண்ணுதான். ரெண்டு நாள்ல ஏற்படக்கூடிய விளைவு வந்து ஒண்ணுதான். ஒரே விளைவு தான் ரெண்டுமே கொடுக்குது. ஞானம் அடைஞ்சாலும் முக்தி கிடைக்குது, சரணாகதி அடைஞ்சாலும் முக்தி கிடைக்குது. இப்ப அடைய வேண்டிய இலக்கு வந்து முக்தி தான், அதுக்கு வந்து வித்தியாசமே கிடையாது. நீங்க ஞானம் அடைகிறதுக்கு ஒரு இலக்கு, சரணாகதி அடைகிறவங்களுக்கு ஒரு இடம்ங்கிற மாதிரி கிடையாது. நீங்க எந்த வழியா போனாலும் நீங்க அடையிற இடம் ஒண்ணுதான். ஆனா என்னன்னு சொன்னா சரணாகதின்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் இறைவனே பார்த்துக்கிடுவான், நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்தையும் இறைவன் கையிலே விட்டுறணும் நீ சொல்றதுதான் அது சரணாகதியினுடைய லட்சணம். உண்மை நம்முடைய இது ஞானம்னா என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய இயலாமே தெரிஞ்சுக்கிட்டது வந்து, நம்முடைய இயலாமே நம்ம அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டது வந்து நம்ம ஞானம்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து நம்பிக்கை அடிப்படையா இல்லை, என்னால முடியாது எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி நம்ம வந்து முழுக்க ஃபெய்த் அடிப்படை, நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கறது வந்து நம்ம சரணாகதின்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டதுன்னா என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப இதுல வந்து ஒரு பாக்ஸ் இருக்கு, ஒரு பெட்டி, ஒரு 30 கிலோ வெயிட் இருக்கு. நான் யார்கிட்டயா ஒரு ஆள்கிட்ட கொஞ்சம் உதவி கொண்டு, ஐயா இதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கார்ல கொண்டு வச்சிருங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்கறேன். அப்ப அவர் என்ன சொல்றாரு, எனக்கு 30 கிலோலாம் தூக்கி எடுத்து பழக்கம் கிடையாது, இவ்வளவெல்லாம் தூக்க என்னால முடியாது, பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தூக்கி கொண்டு வச்சிடுறேன்னு சொல்லி அவர் சிரமப்பட்டு தூக்கி கொண்டு வைக்கிறார். இப்ப இதே அந்த பாக்ஸ் வந்து 30 கிலோவுக்கு பதிலாக 200 கிலோன்னு வச்சுடுங்க. அவர்கிட்ட ஐயா கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் தூக்கி கொண்டு கார்ல வச்சிருங்கன்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாரு, எனக்கு 30 கிலோவே தூக்க முடியாது, 200 கிலோ பாக்கெட்டை தொடக்கூட முடியாதுன்னு சொல்லி அவருடைய இயலாமே ஒத்துக்கிடுவார். ஏன்னா அவர் அவருடைய கெப்பாசிட்டி தெரியும். அப்ப அவருடைய இயலாமே அவருக்கு நிதர்சனமாவே தெரியுது, என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், இதுக்கு மேல முடியாதுங்கிறத வந்து அவருடைய அறிவுபூர்வமாவே அவர் தெரிஞ்சுக்கிடுவார். அப்போ உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அறிவுபூர்வமா தெரிஞ்சதுனால அந்த முயற்சியில ஈடுபட மாட்டார். ஏன்னா அதில் முடியாததை போய் செய்ய முடியாது. இப்ப முடிஞ்சவன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது அவரால் முடியும், சரி கொஞ்சம் தான் நம்ம வழக்கம் பழக்கம்னால கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்துன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது தூக்கி சுமந்துட்டு போயிடலாம். இப்ப இது என்னன்னு சொன்னா முடியவே முடியாது நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த முயற்சியில ஈடுபட மாட்டார், டச் கூட பண்ணி பார்க்க மாட்டார், முடியவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுவார்.
இப்ப இதே மாதிரிதான் நம்ம வந்து அறிவுபூர்வமா நம்முடைய இயலாமே தெரிஞ்சுக்கிட்டது தான் வந்து ஞானம்னு நம்ம சொல்றோம். நம்ம எதையுமே தெரியாதபடி நம்ம ஒரு மேம்போக்கா நம்ம பாட்டு என்னால முடியாதுன்னு நம்ம எல்லா பொறுப்பையும் இறைவன்களுக்கு கொடுக்கறது வந்து சரணாகதின்னு சொல்றோம். இப்ப நாம வந்து எதை நம்மளால முடியாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எதை நம்ம முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த லிபரேஷன் ஏற்படும். இப்ப இந்த லிபரேஷன் வந்து இந்த முக்தி நிலைன்னு சொல்றோம். இந்த முக்தி நிலை வந்து யாருக்கு தேவை? யார் வந்து முக்தி அடையணும்? இப்ப நம்முடைய நிஜஸ்வரூபம் வந்து ஆன்மஸ்வரூபம்னு சொல்லிடுறாங்க. நம்முடைய நிஜஸ்வரூபம் வந்து பிரம்மஸ்வரூபம்னு சொல்லிடுறாங்க. இப்ப நம்முடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்கிறாங்க. நம்முடைய நிஜஸ்வரூபமே பிரம்மஸ்வரூபம்னு தெரிஞ்சுன்னு சொன்னா நம்முடைய பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும்னு சொல்றாங்க. இப்ப அதே மாதிரிதான் ரமணர்கிட்ட வந்து சிலவங்க அவங்களுடைய குறைகளெல்லாம் சொல்றாங்க. எங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளா இருக்கு, மனசுல நிம்மதியே இல்லை, நாங்க என்ன பண்றது சுவாமி சொல்லி கேட்கறாங்க. ரமணர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து உங்களை உடல்னு நினைச்சுக்கிட்டுறீங்க, இந்த உடலோட சார்ந்த ஒரு நபரா உங்களை நினைச்சுக்கிட்டுறீங்க. உடலோட சார்ந்த ஒரு நபரா உங்களை நீங்க நினைச்சுக்கிட்ட வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களை பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த உடல் தான் நீங்கன்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா உடலுக்கு உபாதை வரத்தான் செய்யும், உடலுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த உடலுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனையாவே நீங்க நினைச்சுக்கிடுவீங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களை நீங்க உங்க மனசுன்னு நினைச்சுக்கிட்டுறீங்க. மனசுதான் நான் நீ சொல்லி நினைக்கும் பொழுது மனசுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனையா எடுத்துக்கிடுவீங்க. ஏன்னா மனசுலதான் வந்து இன்ப துன்பங்கள்லாம் மனசுக்கு தான் வருது. அப்போ மனசுல வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீங்க உங்க மனசுன்னு சொல்லி உங்களை நினைக்கிற வரைக்கும் மனதுல வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் உங்களுடைய பிரச்சனையாயிரும். ஆனா உங்களுடைய நிஜஸ்வரூபம் என்னன்னு சொன்னா உடலும் கிடையாது, மனசும் கிடையாது. உங்களுடைய நிஜஸ்வரூபம் வந்து ஆன்மஸ்வரூபம். நீங்க வந்து உங்களை ஆன்மானே தெரிஞ்சுக்கிடணும். நீங்க உங்களை ஆன்மானே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, ஏன்னா ஆன்மாவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆன்மானே தெரிஞ்சா பிரச்சனையே இல்லை. சரி, நம்ம ஆன்மானே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டது? ஆன்மானே தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, ஆன்மானி தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, ரைட்டு, ஆன்மானே தெரிஞ்சுக்கிடுவோம். எப்படி தெரிஞ்சுக்கிட்டுறது? நம்ம ஆன்மாவை எப்படி அறிகிறது? நான் ஆன்மாதான். இப்ப உடல் இருக்க நமக்கு தெரியுது, மனசு இருக்கிறது தெரியுது, ஆன்மா இருக்கிறது நமக்கு தெரியுதான். நம்முடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம்னு சொல்லியிருப்பாங்க. ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? இப்ப அதே மாதிரி சாஸ்திரங்கள்ல கேட்கறாங்க, ஆன்மா எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? உங்க பொறி புலன், நம்ம ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிறோம். நம்முடைய பொறி புலன்களால ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிறோம். மனசால அறிவால நம்ம தெரிஞ்சுக்கிடுறோம். இப்படி பொறி புலன்களாலேயோ இந்த அறிவாலேயோ ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட முடியுமா சொல்லி நம்ம கேட்டோம்னு சொல்லி சொன்னா, சாஸ்திரங்களும் ஞானிகளும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பொறி புலன்களால ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட முடியாது. சரி, அறிவாலேயோ மனசாலேயோ தெரிஞ்சுக்கிட முடியுமா? அதாலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. இப்ப நம்மகிட்ட இருக்கிறதே அவ்வளவுதான். நம்ம எதையாவது தெரியணும்னு சொன்னா பொறி புலன்களை வச்சு தெரியும், இல்லை நம்ம மனசை வச்சு தெரிஞ்சுக்கிடுவோம். இது ரெண்டையும் விட்டாச்சுன்னு சொன்னா நம்ம எப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டு? அப்ப உண்மையிலேயே ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடுறதுக்கு என்னதான் பண்றது? அப்ப அந்த சாஸ்திரங்கள்கிட்டயே ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடுறதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறோம்னு வச்சுக்கிடுங்க. ஐயா, பொறி புலன்களால தெரிய முடியாதுங்கிறீங்க, மனசால தெரிய முடியாதுன்னு சொல்றீங்க. அப்ப ஆன்மாவை எப்படிதான் தெரிஞ்சுக்கிடுறதுன்னு சொல்லி அதுக்கு வழி சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்கள்ட்டே கேட்டாங்கன்னா சாஸ்திரம் ஒரு வழி சொல்லுது. நீ ஆன்மாவை வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி, ஆன்மா வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி சொன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஆன்மாவே ஒண்ணு இருக்கானே நமக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப நீ ஆன்மா இருக்கா இல்லையான்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது நீ ஆன்மா வச்சே ஆன்மாவை தெரிஞ்சுக்க நீ சொல்லி சொன்னா என்ன இருக்கும்? இப்ப இதை சாஸ்திரங்கள் இப்படிதான் சொல்லுது. இப்ப அதே மாதிரிதான் ரமணர்கிட்டையும் வந்து ஒருத்தர் அதை கேட்டவர்ல ஒருத்தர் மட்டும் ஒரு கிளாரிபிகேஷன் கேட்கிறார். ஐயா, நீங்க எடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே ஆன்ம சாட்சாத்காரம் அடைஞ்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணணும்னு சொல்றீங்க. ஆன்ம சாட்சாத்காரம் அடைகிறதுன்னா என்ன? அதை எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுறது? அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. இப்ப நான் உங்களை பார்க்கறேன், நீங்க என்ன பாக்குறீங்க? பிரத்யட்சமா இதுதான் பிரத்யட்சமா தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறது. அட்சம்ங்கிறது வந்து நம்முடைய புலன்களை அட்சம்னு சொல்றது. பிரத்யட்சமா தெரியுறதுன்னா புலன்கள் மூலமா தெரிஞ்சுக்கிடுறத பிரத்யட்சமா தெரியறதுன்னு சொல்றது. ஏன்னா நம்ம மனசால தெரியறதெல்லாம் வந்து மனசுல என்ன அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்தை வச்சு தெரிஞ்சுக்கிடுறது. பிரத்யட்சமா தெரியறதுன்னா நேருக்கு நேரே நமக்கு வந்து நம்ம பொறிப்புலன்கள் மூலமா நமக்கு முன்னாலே இருக்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது பிரத்யட்சமா தெரியறதுங்கிறது. இப்படி பிரத்யட்சமா வந்து ஆன்மாவை தெரிஞ்சிட முடியுமா? நம்முடைய மனசால ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட முடியுமான்னு சொல்லி ரமணர்கிட்ட கேள்வி கேட்கிறார் ஒருத்தர். உடனே அவருடைய ஸ்டாண்ட் அப்படியே மாத்திடுறார். ஆன்ம தரிசனம், ஆன்ம ஞானம், ஆன்ம சாட்சாத்காரம் இப்படியெல்லாம் நாங்க சொல்லுவோம், உண்மையில அப்படியெல்லாம் கிடையாது. ஆன்ம தரிசனம்னு ஒன்றும் கிடையாது, ஆன்ம சாட்சாத்காரம்னு ஒன்றும் கிடையாது. உங்க அஞ்ஞானத்திலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தான் ஆன்ம சாட்சாத்காரம். நீங்க அஞ்ஞானத்திலிருந்து விடுபட்டுட்டீங்கன்னு சொன்னா அதுதான் ஆன்ம தரிசனம். நாங்க பேருக்கு அப்படி சொல்லுவோம், நீங்க அதனால நீங்க குழம்பிடாதுங்கன்னு சொல்லி அவர் பழையபடி ஒரு கிளாரிபிகேஷன் சொல்றாரு. இப்ப முதல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்டா.